இந்த வீடியோவில் தைப்பூசம் அன்னைக்கு வீட்டில் முருகன் வழிபாடு எளிமையாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சில பேர் 48 நாட்கள் மாலை போட்டு விரதம் இருந்து தைப்பூசம் அன்னைக்கு கோயிலுக்கு போவாங்க. இன்னும் சில பேர் 21 நாட்கள் மட்டும் கூட விரதம் இருந்து தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போவாங்க. சில பேர்னால கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அவங்க வீட்டிலேயே எளிமையாக தைப்பூச வழிபாடு எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தைப்பூசம் அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். தைப்பூசம் இந்த வருஷம் 2025 பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் வருது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகனுக்கு ரொம்பவே உகந்த நாளுன்னு சொல்லுவாங்க. அதே செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் வர்றது ரொம்பவே சிறப்பு. நீங்கள் திங்கட்கிழமையே வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை பொருட்களையும் க்ளீன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா திங்கக்கிழமை அப்படின்றதுனால சாயந்தரம் 6 மணிக்குள்ளேயே பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி முடிச்சிருங்க. ஏன் அப்படின்னா நம்ம வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை மட்டும்தான் பூஜை பொருட்கள்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? காலையில் ஏர்லேயே எழுந்திரிச்சு வீட்டு வாசலில் அழகாக ஒரு கோலம் போட்டுட்டு நீங்களுமே ரெடி ஆயிருங்க. செவ்வாய்க்கிழமையில வர செவ்வாய் ஓரை நேரத்தில் நாம் முருகனை நினச்சி என்ன வேண்டுதல் வச்சு வேண்டினாலும் அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வருஷம் தைப்பூசம் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில வர செவ்வாய் ஓரை நேரத்தை தவற விடாமல் உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை முருகப்பெருமானுக்கிட்ட சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானோட ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லை சிலையோ வேலோ எது இருந்தாலும் சரி, அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு செவ்வரளி பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகன் சிலை அல்லது வேல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பால் மட்டுமாவது வச்சு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ அப்படின்னா நீங்கள் பன்னீர் மட்டும் வச்சு க்ளீன் பண்ணால் போதும். சந்தன குங்குமம் வச்சு செவ்வரளி பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூ இல்லை அப்படின்னா கவலைப்பட வேணாம். சிவப்பு அல்லது மஞ்சள் நிற பூ எது இருந்தாலும் அதை வச்சும் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். முருகன் ஃபோட்டோ அல்லது முருகன் சிலைக்கு முன்னாடி ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை சற்கோண கோலமாக போட்டு அது மேலே வச்சு நீங்கள் விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வர்றதுனால உங்களுக்கு எந்த ஓரை நேரம் வசதியாக இருக்குமோ, காலையில், மதியம், இரவு எந்த நேரம் உங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு பார்த்து அந்த நேரத்தில் நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. சரி, வெற்றிலை தீபம் எப்படி போடலான்னு பார்ப்போம். 6 வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதில் எதுவும் கிளிசல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு காம்பை மட்டும் நீக்கிடுங்க. காம்பை நீக்கிட்டு தான் நம்ம கண்டிப்பாக விளக்கு போடணும். காம்பை நீக்கிட்டு அதில் அழகாக சந்தன குங்குமம் வச்சு 6 வெத்திலையுமே ஒரு தட்டு மேலே வச்சு தான் நாம் விளக்கு போட போகிறோம். அதனால் தட்டுக்குமே நீங்கள் சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தட்டில் 6 வெத்தலையையும் வச்சு அது மேலே வச்சு தான் நாம் விளக்கு போடணும். விளக்கு போட வேண்டிய அகல் விளக்கையுமே நீங்கள் சந்தனம் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அகல் விளக்கை 6 வெத்திலைக்கு நடுவில் வச்சு முருகனை வேண்டி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வெற்றிலை தீபத்தில் நெய் ஊற்றி நாம் வழிபாடு செய்யும்போது நம்மளோட வேண்டுதல் அப்படின்றது கண்டிப்பாக பலிக்கும். முருகன் வழிபாடு செய்யும்போது தண்ணியும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியமும் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. நான் தண்ணியில் பச்சை கற்பூரம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏலக்காய், கிராம்பு எது வேணாலும் வாசனைக்காக போட்டுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ பருப்பு பாயாசம், சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் அப்படின்னு எது வேணாலும் வச்சுக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு டம்ளர் பால் மட்டும் வச்சுக்கலாம். இல்லை வெத்தலை பாக்கு, 2 வாழைப்பழம் அதுவும் வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் நெய்வேத்தியமாக கற்கண்டு மட்டும்தான் வச்சுருக்கேன். முருகனுக்கு தீப ஆராதனை எல்லாம் காட்டி முடிச்சுட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பதிகத்தை நாம் பாராயணம் பண்ணணும். முருகனுக்கு பிடிச்ச பதிகம் நிறையா இருக்குது. வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இதில் ஏதாவது ஒன்று முருகன் முன்னாடி உட்காந்து பாராயணம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் அப்படின்றது நிறைவேறும். நீங்கள் எதுக்காக வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு நோய் தீரணும், இல்லை திருமண தடை நீங்கணும், என்ன வேண்டுதல் வச்சு வேண்டிக்கிறீங்களோ அதுக்குரிய பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. திருப்புகழில் நிறைய இருக்குது. எந்த பதிகமும் தெரியலை அப்படின்னா ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி முருகனை மனதார வேண்டிக்கோங்க. பூஜை வழிபாடு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு பக்கத்தில் முருகன் கோயில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. தைப்பூசம் அன்னைக்கு முருகன் வழிபாட்டை முடிச்சுட்டு உங்களால் முடிஞ்சால் 3 பேர் அல்லது 5 பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. தைப்பூசம் அன்னைக்கு நாம் கொடுக்குற அன்னதானத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் ஒரு 3 பேர் அல்லது 5 பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. இவ்வளோதாங்க முருகன் வழிபாடு. இதே மாதிரி நீங்கள் பண்ணிட்டு முருகனை மனதார வேண்டுனாலே போதும், கண்டிப்பாக முருகன் உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.